இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கலை கூத்தாடி ஒருவர் இருந்தார். ஊர் ஊராகச் சென்று தெரு தெருவாக தன் திறனை காட்டுவது அவர் வேலை. அதன் மூலம் கிடைக்கும் சிறு சிறு வருமானத்தை வைத்து பிழைப்பு நடத்தி வந்தார். அவர் காட்டும் வித்தைகளில் ஒன்று சிறு சிறு வளையங்களில் நுழைவது. ஒரு வளையத்தை எடுத்து, இப்போது நான் இந்த வளையத்தில் நுழையப் போகிறேன், எல்லோரும் ஒரு முறை கைத்தட்டுங்கள் என்பார் அவர். எல்லோரும் கைத்தட்டுவார்கள். அவர் மெல்ல மெல்ல வளையத்தில் நுழைந்து வெளிவருவார். பிறகு அதை விட சற்று சிறிய வளையத்தை எடுத்து நுழையப் போகிறேன், எல்லோரும் கைத்தட்டுங்கள் என்றார். எல்லோரும் கைத்தட்டினார்கள். அவர் மெல்ல மெல்ல வளையத்தில் நுழைந்து வெளியே வந்தார். பிறகு அதையும் விட சிறிய வளையத்தை எடுத்தார். மீண்டும் கைத்தட்டல். அவர் எளிதாக வளையத்தில் நுழைந்து வெளியே வந்தார். இதை ஒரு திருடன் அருகே நின்று பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் கூட்டம் கலைந்தது. இந்த திருடன் அவர் அருகே சென்றான். தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் ஒரு திருடன். தினம் ஒரு வீட்டில் திருடுவது எனது வேலை. நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என அவரிடம் சில வார்த்தைகள் பேசி உதவி கேட்டான். அவரும் சரி என்று அவனை பின்தொடர்ந்தார். அவர்கள் இருவரும் அன்று இரவு ஒரு வீட்டின் பின் நின்றார்கள். இதோ பார், இதுதான் இன்று திருட வேண்டிய வீடு. நீ இந்த வீட்டின் கம்பி வழியாக உள்ளே நுழைந்து உள் தாழ்பாலை திறந்துவிடு. பிறகு ஆயிரம் ரூபாய் வாங்கிக் கொண்டு கிளம்பிக் கொண்டே இரு, அவ்வளவுதான் என்றான் திருடன். சரி என்று கலை கூத்தாடி கம்பியினுள் நுழையச் சென்றார். சன்னல் கம்பியானது முன்பு அவர் நுழைந்து வெளிவந்த வளையத்தை விட பெரியதுதான். ஆனாலும் அவரால் அந்த கம்பியினுள் நுழைய முடியவில்லை. பல முறை முயன்றும் அவரால் நுழைய முடியவில்லை. இதையும் விட சிறிய வளையத்தில் நுழைந்து வெளிவந்தாயே, இப்போது ஏன் தடுமாறுகிறாய் என்று கேட்டான் திருடன். என்னால் இப்போதும் இந்த கம்பியினுள் நுழைய முடியும், ஆனால் நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்றார். நீயேதானே உள் நுழைந்தாய், பிறகென்ன வேண்டும் என்று கேட்டான் திருடன். நீ பத்து பேருடன் வந்து கை தட்டி உற்சாகம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் என்னால் எளிதாக கம்பியினுள் நுழைய முடியும் என்றார் அவர். திருடன் கடுப்பாகி போனான். இது ஒரு வேடிக்கையான கதை என்றாலும் உற்சாகம் செய்தல், உற்சாகமூட்டுதல் என்பது மிகப்பெரிய ஊக்கத்தை நமக்கு கொடுத்து செய்யும் காரியங்களை வெற்றியாய் முடிக்க உதவுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழிய பாதையில் சில சகோதரர்களோடு பல வருடங்கள் ஒன்றாக பயணம் செய்ததால் அவர்களுடைய குறைகளை பற்றி அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தாலும் அதை பற்றியெல்லாம் அவர் எழுதவில்லை. அவர்களை உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளாலே புகழ்ந்து பேசினார்.
தீமோத்தேயுவை பற்றி உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் என கூறுகிறார். எப்பாப்பிரோதீத்துவை பற்றி என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவன் என பாராட்டுகிறார். தீத்துவை குறித்து எனது கூட்டாளி, என் உடன் வேலையாள் என சொன்னார். பவுல் அவரோடு கூட பயணம் செய்த பர்னபா இருவரும் தங்கள் சகோதரர்களை உற்சாகப்படுத்த தங்கள் உயிரையே பணயம் வைத்தார்கள். லீஸ்திராவில் இருந்த நிறைய பேர் தங்களை கொல்வதற்கு தயாராக இருந்தார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். எனினும் புதிதாக சீடர்களாக ஆனவர்களை உற்சாகப்படுத்தவும் தேவனுக்கு உண்மையாக இருக்க அவர்களுக்கு உதவவும் அங்கே போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களை உற்சாகப்படுத்துங்கள். சோர்வும் விரக்தியும் துன்பமும் துயரங்களும் மக்களில் அதிகம் பெருகிவிட்ட காலம் இது. எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கள். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் உற்சாகப்படுத்துங்கள். போதகர்கள் விசுவாசிகளை அவர்கள் சோர்வுற்று விடாதபடி வேத வசனங்களால் உற்சாகமூட்டுதல் அவசியம். ஒரு செடி வளர தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அதே போல எல்லா காரியங்களிலும் வளர்ச்சி என்னும் உன்னத நிலையை அடைய உற்சாகமூட்டுதல் மிக அவசியம். எனவே பாராட்டுதலையும் ஊக்கப்படுத்துதலையும் உற்சாகப்படுத்துதலையும் பழக்கமாக்குவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். இனிவரும் காலங்களிலே ஆண்டவரே மற்றவர்களுடைய குறைகளை நாங்கள் காணாதபடி அப்பா அவர்களிடத்தில் காணப்படுகிற ஒரு சிறு நிறைகளை ஆண்டவரை நாங்கள் கண்டறிந்தப்பா அவற்றை பாராட்டக்கூடிய சுபாவத்தை நீர் கொடுப்பீராக ராஜா. அப்போஸ்தலனாகிய பவுலை போல உற்சாகப்படுத்துகிறவர்களாக எங்களை நீர் மாற்றும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.